மன வாழ்க்கை யாருக்குத்தான் சரியாக இருந்தது? தசரதனுக்கும் அவன் மனைவிகளுக்கும் மன வாழ்க்கை சரியில்லை. இராமனுக்கும் சீதைக்கும் மன வாழ்க்கை சரியில்லை. கண்ணகி மாதவி கோவலனுக்கும் மன வாழ்க்கை சரியில்லை. அகலிகைக்கும் முனிவனுக்கும் மன வாழ்க்கை சரியில்லை. புத்தனுக்கும் யசோதைக்கும் மன வாழ்க்கை சரியில்லை. பட்டினத்தார்க்கும் மன வாழ்க்கை சரியில்லை. ஒவ்வொரு சாமியாருக்கும் சித்தனுக்கும் மனவாழ்க்கை சரியாக இருந்தால் அவன் ஏன் காட்டை நோக்கி செல்கிறான்? ஐந்து விரலும் ஒரே நீளமாகவா இருக்கு? ஒவ்வொரு தலையிலும் ஒரு விதி எழுதப்பட்டிருக்கும். அதை அழிக்க முடியுமா? பணக்காரன் ரகசியமாக புலம்புகிறான், ஏழை வெளியில் புலம்புகிறான். அனைவருடைய வாழ்விலும் ஓட்டையும் உடைச்சலும் இருக்கத்தானே செய்கிறது. எல்லாமே சரியாக இருந்தால் இறைவனை மறந்து விடுவாய் என்ற காரணத்தினால்.